நான் உன்னை எங்கெல்லாம் தேடினேன் தெரியுமா?
ஏன் நான் உனக்காக காத்திருப்பேன்னு தெரியாதா உனக்கு? ஆமா, ஏன் தேடின?
எங்க டாடி காசு கொடுக்காம ஊருக்கு போயிட்டாரு, அதான்.
அதனால என்ன, காசு வேணுமா?
காசெல்லாம் வேண்டாம், நொறுக்கு தீனி சாப்பிடுவோமா?
சின்ன வயசுலேருந்தே நீ இப்படித்தானா?
இப்படித்தானா?
எப்ப பார்த்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பியா? இந்த கிரைண்டர் மாதிரி எப்ப பார்த்தாலும் அரைச்சிக்கிட்டே இருப்ப போல.
ம்
சாப்பிடு.
ம் சாப்பிட்றேன். உனக்கு வேணுமா?
ஆ, எனக்கு வேண்டாமா, நீ சாப்பிடு.
ம்.
சின்ன வயசுலேருந்தே இப்படிதான் சாப்பிட்டுட்டு இருப்பியா?
ஆ, சின்ன வயசுல இருந்து எங்க அப்பா இப்படி சாப்பிட சொல்லி வளர்த்துட்டாரு. ம்,
அப்படியா? சாப்பிடு சாப்பிடு
இந்தா நீயும் சாப்பிடு.
சாப்பிடு சாப்பிடு.
ஆ,
இல்ல இல்ல, நான் இப்பதான் சாப்பிட்டு வந்தேன், நீ சாப்பிடு.
நீயும் சாப்பிட்றியா?
நீ சாப்பிட்டாலே போதுமா?
ம்.
அப்பா ஊருக்கு போனதுனால தானே நீ என்னை தேடிட்டு வந்த?
ஆ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு அதான்.
அப்ப நீ என்ன சின்சியரா லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னு புரியுது.
అమ్మగారు, நான் என்னைக்கு உனக்கு தோடு ఉంటానమ్మా. உங்களுக்கு உங்க குழந்தைக்கு நான் எப்போ பக்கத்துணையா இருப்பேம்மா. நம் கடவுள் காப்பாற்றுவார்மா. దేవుడా ఏడుకొండలవాడా నా తండ్రి.
கெளுத்தி சிரிச்சிட்டு போறா, செயினா காட்டினா மடங்குவாளா? ஆ, ஓகேவா?
ம் ம் வாங்க.
இதோ வரா. ஆ, புழுவை காட்டி சுறாவை பிடிக்கிறதுங்கிறது இதுதானா? பின்னழகுக்கே ரெண்டு ஏக்கரை எழுதி வைக்கலாம் போல இருக்க.
பையன் தூங்குனதுக்கு அப்புறம் பின்வாசல் வழியா வாரேன்.
ம், ம். ம். உட்கார்.